இப்போ நீங்கள் பார்க்குறது பழைய குற்றாலம் அருவி. இதனுடைய பிரம்மாண்டத்தை முதல்ல பார்த்து ரசிங்க. தென்பொதிகை மலையில் இருக்கும் அத்தனை மரம், செடி, கொடி, மூலிகை வளங்களை தொட்டு தடவி உய்த்து உரிந்து இந்த பிரம்மாண்டமாக இந்த பழைய குற்றாலம் அருவி நீர்வீழ்ச்சி விழுகிற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பழைய குற்றாலம் அருவி மிக அழகாக வெட்டி எடுக்கப்பட்டது. வழுவழுன்னு விழுந்த அந்த பாறையை என்ன பண்ணியிருக்கு தமிழக அரசு, இந்த மாதிரி அழகாக வெட்டி எடுத்திருக்காங்க. இதை யார் வெட்டி எடுத்தா, இதை எப்போ சுற்றுலாத்தலமாக ஆக்குனாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு ஒரு கல்வெட்டு போல் இங்கே ஓரமாக இருக்குது. அந்த கல்வெட்டை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த பழைய குற்றாலம் அருவியோட அந்த இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. அது இதனுடைய வரலாற்றை தாங்கி நிற்குது. யார் இந்த பழைய குற்றாலம் அருவியை செஞ்சாங்க அப்படின்னு பார்ப்போம்.
பழைய குற்றால அருவி
சென்னை
சென்னை மாநில முதலமைச்சர் உயர்திரு கு காமராஜ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது.
காமராஜர்.
காவிரி பதினொன்று முப்பத்தி ஐந்தாம் ஆடி மாதம் இருபதாம் தேதி ஃபோர்த்து ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்த அருவியை திறந்து வச்சுருக்காங்க.
இதுதான் தமிழ்நாடு அரசு கட்டிய அந்த அருவிக்கான ஏற்பாடு. பாருங்கள், கற்பாறைகளால் அழகாக ஒரு மேடை மாதிரி ஏற்றி அதற்கு குறுக்கு கம்பிகள்லாம் போட்டு அந்த இடத்துல ஒரு சமதள பரப்பை ஆக்கி அந்த அருவி விழுகிற வேகத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேல் பகுதி அந்த அருவி வழிகிற இடத்தை வெட்டி விட்டுருக்காங்க. இந்த அருவி இருப்பது பல சுற்றுலா பயணிகளுக்கு தெரியறதில்ல. மெயின் அருவி ஐந்தருவின்னு பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. அங்கே கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். பழைய குற்றால அருவிக்கு வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப ஆனந்தமாக குளிச்சுட்டு போகலாம். குழந்தைங்க குளிக்கிறதுக்கு இங்கே வசதி செஞ்சுருக்கிறாங்க. பெண்கள் குளிக்கிறதுக்கும் தனியாக ஒரு இடம். இதுதான் நான் சொன்ன காமராசர் ஐயா காலத்தில் அந்த அருவியோட வேகத்தை குறைப்பதற்காக வெட்டி வெட்டி விடுக்கப்பட்ட பாறையாகும். இங்கே நீங்கள் போயிட்டு வந்த அனுபவத்தை மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.